பவுல் என்ன சொல்றார் பாருங்க. ஆமென். கப்பல் சேதம். ஃபஸ்ட்டு சரக்குக்கு பிரச்சனை, அடுத்து கப்பலுக்கு சேதம், அடுத்து கப்பலில் இருக்கிற நம்முடைய ஜீவனுக்கும் சேதம் வரும் அப்படின்னு எச்சரிக்கிறான். இந்த எச்சரிப்பு ஊழியக்காரனுடைய வார்த்தை, இந்த தேவ மனுஷனுடைய வார்த்தையை மீறி, ஆமாம், நூற்றுக்கு அதிபதி கேப்டன் கிட்ட ஆலோசனை பண்ணுறேன். கேப்டன் அதெல்லாம் நான் சூப்பராக அடிச்சு மலை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் நம்மக்கிட்ட நடக்காது, நான் சூப்பராக ஓட்டிடுவேன்றான். டைட்டானிக் கேப்டன் மாதிரி இருப்பான் போல. நான் சூப்பராக ஓட்டி கொண்டு அதால கொண்டு போய் எங்கே அது எடுத்து அது என்ன ஐஸ் பாறையில் முட்டி டைட்டானிக் ரெண்டாக பொழந்து செத்தாங்க. அந்த கதை தான். கேப்டன் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்ட்டான். இவ இன்னும் மெஜாரிட்டி பர்சன். அது பாருங்க, இப்படி சொன்னோன்னு நூற்றுக்கு அதிபதி பவுலினால் சொல்லப்பட்டவைகளை பார்க்கிலும் மாலுமிகளையும் கப்பல் எஜமானிகளையும் அதிகமாக நம்பினான். மாலுமி கப்பலுடைய ஓனர் எஜமான்களை அதிகமாக நம்பினான். ஆமாம், இப்போ பாருங்க, இந்த துறைமுகம் மழை காலத்தில் தங்குவதற்கு வசதியாக இராதபடினால் அவ்விடத்தை விட்டு தென்மேற்கையும் வடமேற்கையும் நோக்கியிருக்கும் கிரேத்தா தீவில் உள்ள துறைமுகமாகிய பேனிக்ஸ் என்னும் இடத்திற்கு சேரக்கூடுமானால் சேர்ந்து மழை காலத்தில் தங்கும்படி அநேகம் பேர் ஆலோசனை சொன்னார்கள். கையை தட்டி கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? கப்பல் மாலுமி, கப்பலுடைய எஜமான்கள் மற்றும் அநேகர் ஆலோசனை சொல்கிறாங்க, இங்கே வேண்டாம், இங்கே தங்க வேண்டாம், அந்த இடத்துக்கு போயிடும், அங்கே போயிடும், வேற இடத்துக்கு போயிடும்னு அநேகருடைய ஆலோசனை. இப்போ நூற்றுக்கு அதிபதி ஓகே ரைட் அப்படின்ட்டான். சரியா? கிளைமேட்டும் அப்படிதான் இருக்குது. தென்றல் மெதுவாக இருந்தபடினால் தாங்கள் கோரினது கை கூடி வந்தது என்று எண்ணி அவ்விட விட்டு பெயர்ந்து கிரேத்தா தீவுக்கு அருகாக ஓடினார்கள். சிச்சுவேஷன் சூழ்நிலையும் இவங்களுக்கு ஃபேவராக இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, நல்லா தானே இருக்குது, காற்றுலாம் அவ்வளோ பெருசாக இல்லை, தென்றல் காற்றடிக்கு, தென்றல் வந்து என்னை தேடும் ஆகாசத்தமின்றி முத்தமிடுன மாதிரி தென்றல் காற்று அடிக்குது. உடனே சரி அப்படின்ட்டு இவங்க கிளம்பிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் தென்றலையும் காணும், ஒன்றையும் காணும். கொஞ்ச நேரத்தில் தென்றல் காற்று சூறாவளியாக மாறிட்டு தென்றல் கொஞ்ச நேரத்துக்குள்ளே இவங்க டிசிஷன் எடுத்து தேவ மனுஷனுடைய வார்த்தையை மீறி, ஆமாம், வேற ஒரு டிசிஷன் எடுத்துட்டு அதுக்கு விரோதமாக கிளம்பி போனாங்க பாருங்க. கொஞ்ச நேரத்துக்குள்ளே யூரோக்கிலித்தோன் என்னும் கடுங்காற்று அதில் மோதியது. தென்றல் காத்து கடுங்காற்றா மாறிட்டு. சொல்லுங்க, வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தைக்கு மீறி போனா தேவ கையை தட்டி யோனா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல, யோனா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல யோனா தேவனுடைய வார்த்தையை மீறி போனான். யோனா தேவனுடைய வார்த்தையை மீறி போனா புயல் அடிச்சிச்சு, கப்பல் கடல் கொந்தளிச்சிச்சு, கப்பல் அலக்களிச்சிச்சு. சரிங்களா? கடலை தூக்கி போட்டாங்க, கஷ்டப்பட்டா, கரை சேர்ந்தா. கர்த்தரோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் மீனை அனுப்பி அவனை பாதுகாத்து கரை சேர்த்தார். கையை தட்டி ஆமே ஆமே. இங்கே அப்போஸ்தலர் 27வது அதிகாரத்தில் பவுல் என்கிற தேவ மனுஷன், தேவனுடைய மனுஷன் சொல்கிறாப்புல, நம்ம இப்போ அங்கே போகிறது சரியில்லை, இங்கே இருப்போன்ட்டு. தேவ மனுஷனுடைய வார்த்தையை கேட்காம நூற்றுக்கு அதிபதி மாலுமி கேப்டன், ஆமாம், கப்பல் கேப்டனுடைய, கப்பல் ஓட்டுநருடைய வார்த்தையையும் கப்பலுடைய எஜமான்களுடைய கப்பலின் எஜமான்களுடைய வார்த்தைக்கும் கேட்டு கீழ்ப்படிந்து, அது மாத்திரமில்லை அநேகருடைய ஆலோசனையும், ஆமாம், அநேகருடைய ஆலோசனை எப்படி இருக்குது? தேவ மனுஷனுடைய வார்த்தைக்கு விரோதமாக தான் இருக்குது, அகேன்ஸ்டாக இருக்குது. ஏன்னா அவங்க சூழ்நிலையை பார்க்குறாங்க, சரிங்களா? நம்மால் எதிர்காலத்தை பார்க்குறான். ஏன்னா கர்த்தருடைய தாசன், தேவ ஆவியை பெற்ற மனுஷன், சரிங்களா? ஆமாம், இவங்க இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் சூப்பராக தானே இருக்குது, தென்றல் காற்று அடிக்கிற அப்படின்ட்டாங்க, கிளம்பிட்டாங்க. ஆனால் தென்றல் கொஞ்ச நேரத்தில் புயலாக மாறிட்டு. அப்போ தேவ மனுஷனுடைய வார்த்தையை மீறும் போது, தேவன் உணர்த்துகிற, ரொம்ப முக்கியம், தேவன் உரைக்கிற, தேவ மனிதர்கள் மூலமாக உரைக்கிற வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியாமல் அதை விட்டு விலகி போகும்போது புயல் அடிக்குது. கையை தட்டி.